வணக்கம் Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். அதுவும் சுக்கிரன் புதன் ஒன்றாக இருக்கும்போது அருமையாக சந்தோஷமாக குதூகலமாக ஃபன்னாக இருக்கிறதுக்கான எலிமெண்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுக்கான எந்த ஒரு ஜாதகத்தையுமே சுக்கிரன் புதன் ஒன்றா இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கலகலப்பாக சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேட்டகரிலாம் இதில் தான் வருவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி பதினொன்று வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளையும் நல்லா கொடுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை பெருத்த லாபங்கள், பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சந்திரன். ஸோ மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து முதல் ஒரு மூன்று நாட்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான இருக்கும், கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி ஒரு சிறப்பான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். குடும்பத்துக்கான நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் பத்தில் இருக்கும்போது நான்கு பத்து ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் நல்ல மென்மையான ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும், நல்ல ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்களை வந்து வேற ஒருத்தரோட டைப் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், வெளிநாடு வெளி மாநிலங்களை வந்து வியாபாரத்தை வந்து விஸ்தரிக்க பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகளால் வெற்றி, குழந்தைகளால் சந்தோஷங்கள், குதூகலங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். சந்தோஷங்களும் குதூகலமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. சில சில பேருக்கு வந்து நல்லா ரொட்டேஷன், கடன் கேட்ட இடத்துல வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு எல்லா விஷயங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து ரா ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நமக்கு மீறி ரொம்ப அகலக்கால் வச்சிட்டோம்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வேலை ச சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அப்பா சம்மந்தமான விஷயம் நல்ல வரவுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன நடைமுறையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பெருசாக இல்லைங்கிற மாதிரி எண்ணங்களை கொடுத்தாலும் ஆனால் வளர்ச்சி சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் சிறப்பான தொழில் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். பதினொன்றாம் இடத்துல வந்து இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குருவும் வந்து இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களில் ஏதாவது தே சந்தோஷமாக குதூகலமாக வெளி போகிற வெளியில் போகிறது, ஒரு கையெழுத்து போகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எங்கேனாச்சும் வந்து நண்பர்களுக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் போடுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருந்து யோசிச்சு போடுங்க. ஏன்னா தேவையில்லாமல் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி பத்தில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சியும் தொழில் நல்ல மென்மையான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் ஒரு முற்பகுதியில் வந்து ஒரு மூன்று நாட்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாகிற மாதிரி ஃபீலை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். சில பேர் வந்து வீடு மாறலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டிலிருந்து ஏழாம் அதிபதியாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான மெனக்கட்டுகள்லாம் சிறப்பாக வந்து வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். அதுவும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு எட்டாம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்கள் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலகால வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து எட்டு பதினொன்று திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி ஏதாச்சும் பெருசாக பண்ணணும்னு தோணும். ஸோ அதனால் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்தால் வரட்டும், பட் இருந்தாலும் ஏடா உடம்பு போய் மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்ன, சந்திரனுடைய சரம் சந்திரன் மூணில் இருக்கும்போது தேவையில்லாத விபரீதமான ஒரு முடிவுகள், அதாவது அகலக்காலை வச்சு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் வரதுக்கே வந்து ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கேன். ஓகேங்களா. அதே ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி வந்துருங்க. சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா சம்பந்தமான உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள், பிரயாணங்கள், வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பான விஷயங்களும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். ஏன்னா குருடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து இரண்டு ஐந்தாம் அதிபதி. ஸோ இரண்டு ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது வந்து கலைஞர்கள் குழந்தைகளை வந்து நல்ல லாபங்களும் சந்தோஷங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
ரிஷப லக்னமாக இருந்து கேது திசா பார்த்தீங்கன்னா கேது கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, குழந்தைகள் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்வாங்க. அது மட்டும் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ அதை வந்து வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வேலையில் கொஞ்சம் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதுவரை வந்து என்னென்னா இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன். யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த இருபது வருஷம் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோர்ஸ் கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த மு யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபாரம் எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மூணாயிரரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள். ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க. இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.